ரிஷபராசி ரிஷபராசி ராசிநாதன் உங்களுக்கு ராசிநாதன் பன்னெண்டுல இருக்கார். ராசிநாதன் பன்னெண்டுல இருக்காரு. அயன சயன போகத்துல இருக்காரு. நல்ல லாபத்தை கொடுக்கவர், தனத்தை கொடுக்கவர், தானியத்தை கொடுக்கவர், வண்டி வாகனத்துக்குரியவர், பொருளாதார பொருளாதார நிபுணர் கிடையாது, பொருளாதார வித்தகர். பொருளாதார நிபுணர் கிடையாது, பொருளாதார வித்தகர் அவர். அப்போ பொருளாதார வித்தகரா இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுப்பார். நல்ல வாய்ப்பினை கொடுப்பார், எல்லா செல்வத்தையும் கொடுப்பார். ஏன்னா உங்க ராசிக்கு தர்ம கர்மாதிபதி சனி. இப்ப மேச ராசிக்கு நீ பன்னெண்டுல இருக்காரு, ஆனா உங்க ராசிக்கு பதினொன்னு லாபாதிபதியா இருக்காரு. அப்ப தர்ம கர் லாபாதிபதியை மட்டும் இருக்காரு, தர்ம கர்மதியா இருக்காரு. செய்யற தொழில் அந்த லாபம், செய்யற தொழில இருக்கக்கூடிய லாபம் பூரா உங்களுக்கு தான். அப்ப திசை பத்தி பாத்துக்கோங்க. தயவு செய்து பன்னெண்டு ராசிக்காரங்க உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப கவனமா பாருங்க. என்ன தசை பத்தி, என்ன லக்கணம், என்ன சூட்சமம், என்ன அட்சரம், என்ன உச்ச பலம், ஆட்சி பலம், வர்க்கோத்தம பலம், நவாம்ச கட்டத்தை பாருங்க. மேரேஜ் ஆகலையா நவாம்சத்தை பாருங்க. மேரேஜ் ஆகலைன்னா தயவு செய்து ராசி கட்டத்தை பார்க்காதீங்க, நவாம்சத்தை பாருங்க. அதுல ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. அதுல மாற்றுக்கிறது அல்ல, தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், மீடியா சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும், மீடியா சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும். அப்ப மீடியா ஏஜென்சிக்கு போயிடாங்க. மீடியான்னா பெண்கள் சம்பந்தப்பட்டது, மீடியா சம்பந்தப்பட்ட நடனம், நாட்டியம், பாட்டு, இசை, வல்லுநர், ஆராய்ச்சி, வண்டி வாகனம், அழகான வண்டி, அது என்ன சொல்வீங்களே, Audi car, Audi car, M M W, B M W, அந்த மாதிரி அழகான ஷோரூம்பு, அந்த மாதிரி அழகான சொம்பு, கண்ணாடி, எங்கெங்க சிறப்பா அமையுது, மீடியாக்கள், கேமராக்கள் எங்கெங்க சிறப்பா அழகுக்கேற்ற அரங்கேற்றம், அழகுக்கேற்ற தொழில் எல்லாமே பண்ணிக்க. நல்ல ஹோட்டல், நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், சாதாரண ஹோட்டல் கிடையாது, சாதாரண ஹோட்டல் கிடையாது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். அந்த மாதிரி எல்லாம் திறம்பட எடுத்து நடத்தும் பொழுது ஒரு நல்ல வாய்ப்பினை உங்களுக்கு பதினஞ்சு ஏழுக்களாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அடுத்து வரும்போது சனி ராசி, சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகம். அப்ப நட்பு கிரகம் போது வக்கரம் போது இயல்புக்கு மாறானவை கொடுக்கும். அப்போ கொஞ்சம் கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கும் இல்லையா? அதுக்குள்ளாக நீங்க தெளிவு பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த ஜூலை மாதம். இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு உங்களுடைய தொழிலுக்கு என்ன தேவையோ அதை அகலக்கால் வைக்காம உங்க வீட்டுல பாருங்க. உங்க வீட்டுல என்ன ராசி, உங்க வீட்டுல யார் நல்லா இருக்காங்க, ரிஷபராசிக்காரவங்க யாரு, எல்லாருமே இருப்பீங்க. ரிஷபராசிக்காரவங்க இருக்க மட்டும் முக்கியம் இல்லை, ரிஷபராசிக்காரவங்க இருக்குது முக்கியம் இல்லை. என்ன லக்கணம், கடக லக்கணமா சிம்ம லக்கணமா கடகமா சிம்ம கடக லக்கணம் சிம்ம லக்கணம் தவிர்த்து பார்த்துக்க. ஜோர யாரையும் கேட்க வேண்டாம். நீங்க நீங்களே ஜோசியர், நீங்களே ஆராய்ச்சி அறிவாளர், நீங்களே கணித ஆளவாளர், நீங்களே பார்த்துக்கிட்டு செய்யலாம். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் ரிஷபராசி நேயர்கள். வழிபாடு கண்டிப்பாக வழிபாடு உங்களுக்கு அயக்கிரீவர், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, நந்தீஸ்வரர் வழிபாடு. ஏன்னா உங்களுக்கு வந்து ரிஷபம் இல்லையா, அப்ப பிரதோஷ வழிபாடை மறக்கவே மறக்காதீங்க. எத்தனை மகாலட்சுமி, எத்தனை அம்பாள் வழிபாடு, எத்தனை முருகப்பெருமான் வழிபாடு பண்ணாலும் பிரதோஷ வழிபாடு நீங்க மறக்காம பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.